கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை அகரம் பகுதியில் அமைந்துள்ள பாப்பாத்தி அம்மாள் ரைஸ் மில் வளாகத்தில் பரங்கிப்பேட்டை வட்டார தொழில் வர்த்தக சங்கம் சார்பில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு மகளிர்களுக்கான கோலம் போட்டிகள் மற்றும் இளைஞர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் போன்ற பல்வேறு போட்டிகள் சங்கத் தலைவரும் கவுன்சிலருமான ஜி ஆனந்தன் அவர்களின் முழு ஏற்பாட்டில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பினராக திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் கலையரசன் கலந்து கொண்டு விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழாவினை ஆசிரியர் முருகன் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் முகம்மது யூனுஸ், இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் தலைவர் நஜிர் உபைதுல்லாஹ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இப்போட்டியில் மகளிர்களுக்கான கோலப் போட்டிகள் மற்றும் இளைஞர்கள், சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், மியூசிக் சேரான் பேச்சுப் போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற நபர்களுக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி சங்கர் கலந்து கொண்டு பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பித்தார். மேலும் போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் பேரூராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் பசிரியாமா ஜாபர் அலி, செழியன், ராஜகுமாரி மாரியப்பன், தையல் நாயகி கணேசமூர்த்தி, ரொகையாமா குன் முகம்மது, திமுக நிர்வாகிகள் சிவபாலன், பாண்டியன், சிறுபான்மை பிரிவு நகர அமைப்பாளர் முகம்மது இஸ்மாயில், துணை அமைப்பாளர்கள் தாஜுதீன், மாலிக், சேது பாபு உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், வர்த்தக சங்க நிர்வாகிகள், இஸ்லாமிய ஐக்கிய ஜமாத் நிர்வாகிகள், வணிகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா முடிவில் சங்க செய்தி தொடர்பாளர் ரமேஷ் நன்றி கூறினார்.
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
பேரூர் மன்ற தலைவர் அவர்களையும் நமது பொன்னார் அவர்களுடைய பிரதிநிதி அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. விளையாடும் ஆண்டவனே எழில் வேலவா. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில்நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில்நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
முன்னாடி போங்க. கோல போட்டி முடிஞ்ச உடனே தான் பெண்களுக்கான மகளிருக்கான போட்டி இருக்குது. முன்னாடி வாங்க. அதை கிட்ட இருந்து பாருங்க, யார் ஃபர்ஸ்ட் தூக்குறேன்னு கிட்ட இருந்து பாருங்க. ஹாய், பசங்க எத்தனை பேர்? பசங்க எத்தனை பேர்? பசங்க எத்தனை பேர்?
என்ன கொஞ்சம் நவருமா நவருமா அப்படி வாமா.
எத்தனை பேர்? எத்தனை பேர்? வழி விடுப்பா. எப்ப தம்பி, யாரா தம்பி? அந்த பாப்பாவுக்கு வழி விடு, வழி விடு.
ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி ஐயா தொர ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி ஐயா தொர ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி.
குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சேரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சேரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வேலுநாச்சியார். சிவகங்கையின் ராணி வீரமங்கை வேலுநாச்சியார். ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய முதல் பெண் அரசி நான் தான். தந்தை ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி ஆவார். தாயார் சக்கந்தி முத்தாண்டாள் ஆவார். நான் சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தேன். காளையார் கோயிலில் நடைபெற்ற போரில் எனது கணவர் நயவஞ்சகமாக கொலை செய்யப்பட்டார். நானும் எனது மகனும் தப்பி திண்டுக்கல் சென்று விட்டோம். ஆங்கிலேயர்களிடம் இருந்து சிவகங்கை மீட்க ஹைதர் அலி மற்றும் சிவகங்கை மக்களோடு ஒன்று சேர்ந்து வெற்றிகரமாக சிவகங்கை மீட்டேன். மீண்டும் சிவகங்கை அரண்மனையில் ராணியாக அமர்ந்தேன். பெண்களுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் துணிச்சலோடு போராடி எதிர்கொள்ள வேண்டும். என்னை போல் வீரத்திற்கு இலக்கணமானவள் இந்த வீரமங்கை வேலுநாச்சியார். நம்மையும் நம் வீட்டையும் நம் தாய் திருநாட்டையும் காப்பாற்ற வேண்டும். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம். நன்றி.
மண்ணில் அமர்ந்து செய்து கொண்டிருந்தோம். இன்று அதற்கு முன்னுதாரணமாக நமது பேரூராட்சி மூலம் அந்த கர்மகாரிய மண்டபம் அமைத்து இந்த பகுதிக்கான வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுப்பதில் நமது அரசு பெரிதும் இதற்காக நமது அந்த இடத்தை வழங்கிய சமூகத்துக்கு உறுதி உறுதுணையாக இருந்த நமது சார் அவர்களுக்கும் இந்த இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இதுதான் நம்ம பகுதிக்கான வளர்ச்சி. இன்னும் வளர்ச்சி.
அடுத்தபடியாக சாக்கு ஓட்ட பந்தயம். சாக்கு ஓட்ட பந்தயத்தில் மோஷிகா அப்பா பேர் பழனிவேல், மோஷிகா அப்பா பேர் கோவிந்தன், பிரித்திக். அடுத்து சாட்டிலில் நீர் நிரப்புதல் போட்டியில் அடுத்து பாட்டிலில் நீர் நிரப்புதல் அகிலன் அப்பா பேர் சபரிநாதன். அகிலன் அப்பா பேர் சபரிநாதன். முதல் பரிசு அஸ்விதா. இரண்டாம் பரிசு அகிலன் சபரிநாதன், அப்பா பேரு அகிலன், அப்பா பேரு சபரிநாதன். மூன்றாவது குகப்பிரியன், அப்பா பேர் மணிகண்டன், குகப்பிரியன். கூடைப்பந்து தேவதர்ஷன், அப்பா பேரு ராமச்சந்திரன், தேவதர்ஷன். கிஷோர், அப்பா பேரு இளஞ்செழியன். கண்ணை கட்டிக்கொண்டு துடுப்பத்தால் பலூனை தண்ணீரில் தண்ணீர் நிரப்பிய பலூனை உடைத்த அம்மையார் ஜெயலட்சுமி அம்மையார் அவர்களையும் தனலட்சுமி அம்மையார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். மிக மிக அழகாக பரதநாட்டியம் பரதநாட்டியம் ஆடிய சிவானி.
கட்டபொம்மன் கோட்டையில வந்து காலடி வச்சது.
கயிறு தாண்டும் போட்டியில் ஆர் திவ்யா, அரியகுறிச்சியை சேர்ந்த ஆர் திவ்யா. செங்கல்லை தூக்கி ரொம்ப நேரம் பிடித்த தனலட்சுமி, செவ்வந்தி, கீர்த்தி, சாந்தபிரியா. கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. கை நீட்டும் புள்ளி ஆண்களான அஞ்சு பேரு சஞ்சய், சந்தோஷ், சேதுராமன், பாலா, ஹரிஷ். சந்தோஷ், சேதுராமன், பாலா, சத்பிரியன், சர்வேஷ், சுகப்பிரியன். பரிசு வழங்குவார் Apoorva super market. Apoorva super market நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் பரிசினை பெறுபவர் சக்தி, அப்பா பேர் மணி. பேரூராட்சி மன்ற உறுப்பினர் திரு செழியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன்.
கழக ஜமாத் துணைத் தலைவர் ஹபீப் நானா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
உதய சூரியன் ஓடி
ஆ, ஜமாத் செயலாளர் தாஜுதீன் பாய் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. வர்த்தக சங்க நிர்வாகி அபுல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. திமுக நிர்வாகி அண்ணன் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. ஆ ஓகே. மாணவரணி அமைப்பாளர் விஜய் செல்வா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. ஓகே. ஆ.